வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு தை மாத ராசி பலன்கள். முதலில் இந்த தை மாதத்துக்குரிய கிரக அடைவுகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷபமனையில் வீட்டிருக்க, செவ்வாய் பகவான் கடகம், அதாவது செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் அமர்ந்திருக்க, இந்த மாதம், அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் தை மாதம் 8ஆம் தேதி, அதாவது 21/1/2025 அன்று செவ்வாய் பகவான் மிதுனமனைக்கு செல்கிறார். சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் கடகமனையில் ஆட்சி பலத்துடன் வீட்டிருக்க, கேது பகவான் கன்னிமனையிலும் ராகு பகவான் மீனமனையிலும் வீட்டிருக்க, புதன் பகவான் தனுசு மனையில இந்த மாதம், அதாவது தை மாதம் 11ஆம் தேதி அன்று 24/1/2025 அன்று புதன் பகவான் தனுசு மனையிலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல சூரிய பகவான் இந்த தை மாதம் முழுவதும் மகர மனையில அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் கும்பமனையில் வீட்டிருக்க எதுவரைக்கு இருக்கார்னா தை மாதம் 15ஆம் தேதி, அதாவது 28/1/2025 அன்று சுக்கிர பகவான் கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில் இந்த தை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதக பலன், அதாவது எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்மராசி அன்பர்களே, அதிகாரம், தலைமை பண்பு, தன்னம்பிக்கை உடைய, எங்கேயும் எதிலும் தலைவனாக இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் இடத்தில் யார் அமர்ந்திருக்காருன்னா குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். தனகாரகனான குரு பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அந்த 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பதும் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனியோடு சேர்ந்து இருக்கிறதும் நல்லது. அதாவது தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனியோட தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் இணைவு பெற்று உங்க ராசியை பார்க்குற அல்லவா, அப்போ தொழிலுக்காக நீங்கள் என்ன மாற்றத்தை செய்ய நினைக்கிறீர்களோ அதை செய்வதற்குண்டான தன்மைகள் இந்த காலகட்டம் இருக்கு.
ஒரு சில சிம்மராசி என்பவர்களுக்கு புதிதாக தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ தொழில்துறையில் வளர்ச்சி உண்டா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா உண்டு. ஏன்னா சனி பகவான் சுபத்துவமாக உட்கார்ந்திருக்கார். இதுவரைக்கும் கெடுதல்கள் செய்து கொண்டிருந்த சில வகைகளில் தொழிலில் உபத்திரத்தை கொடுத்து கொண்டிருந்த, தொழில் ரீதியில் உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்து கொண்டிருந்த போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலம் தான் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லுவேன். சில போட்டியாளர்கள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். அப்போ போட்டி பொறாமையோடு இருந்து கொண்டு அதனால சில சங்கடங்களை சந்தித்து கொண்டு அதற்கான சில முயற்சியில் இறங்கி கொண்டிருந்த உங்களுக்கு இது தவறாகி விடுமா, நான் செய்யக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜி பிளான் தப்பாயிருமோ என்கின்ற பயத்தில் இருந்தவர்களுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி பிளான் உங்களுக்கு சரியாக செயல்படக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் வேலையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கும் அழுத்தத்தையும் ப்ரெஷரோடு இருந்தவர்கள் இந்த மாதம் அழுத்தம் ப்ரெஷர்லிருந்து வெளிவரக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. அப்போ திடீர் தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலர் திடீர் மாற்றல், அதாவது வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், இந்த மாதிரி மாற்றங்கள் என்பது எதிர்பாராத வகையில் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. எப்போ இருக்கிறது அப்படின்னா இந்த தை மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது 28/1/2025க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 8ஆம் இடத்துல போய் அட்டமஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அப்போ ஒரு வலி வேதனை என்று சொல்லக்கூடிய இடம் அந்த 8ஆம் இடம். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறதும் அந்த 8ஆம் இடம். அப்போ 8க்குரியவன் 10க்குரியவன் பரிவர்த்தனை பெற்றிருக்கு. அப்போ என்ன நடக்கும்? வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், நிறைய டிராவல் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. அப்போ வெளிநாட்டின் மூலமாக தன வருவாய் கிடைப்பதற்கான அமைப்பு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக ஆதாயம் அனுகூலங்கள். அதாவது ராகுங்கிறது வெளிநாட்டு காரகன் அல்லவா, அந்த ராகுவோட அந்த சுக்கிரன் இணையும் போது வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும், அந்நிய மதத்தினர் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். எங்கிருந்து? நீங்க இருக்கிற இடத்தை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது அதர் ஸ்டேட்ல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமையும். அப்போ ஒரு சிலர் வேலையில் இருக்கிறவர்களுக்கு எதிர்பாராத அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். தன விஷயங்கள் எப்படி இருக்கும், பொருளாதார முன்னேற்றம் இருக்குமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். இரண்டாம் இடம் என்பது தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து கொண்டு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் புதனுடைய பெயர்ச்சியும் இந்த தை மாதம் 11ஆம் தேதி இருக்குது. அதாவது 24/1/2025 அன்று 6ஆம் இடத்துக்கு சென்று அமர்கிறார். அது சூரியனோடு சேர்ந்திருக்கார். உங்க ராசிதிபதியோடு தனாதிபதி சேர்ந்து இருந்து குரு பகவானுடைய பார்வை பெறுகிறது. அப்போ குருவும் சூரியனும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய அந்த இது வந்து சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தனாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் சந்தித்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ என்ன நடக்க போகுது? பொருளாதார அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது, தன வருவாய் பெருகப் போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், இந்த மாதத்தினுடைய இறுதியில் 4 காசு சேர்த்தினோ அப்படிங்கிற தன்மைங்கிறது இருக்கு. குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரத்துக்கு, அதாவது பணத்தை வைத்துக்கொண்டு செலவு செய்யக்கூடிய தன்மை, குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த அமைப்பு இருக்கிறது. ரெண்டாம் இடத்தில் கேது இருக்காரே, சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது இருக்காரே, ஏதாவது கெடுதல்களை செய்து விடுமோ என்கின்ற எண்ணம் இருந்தாலும் அந்த கேதுவை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனாலையும் புதனுடைய வீட்டில் கேது இருக்கிறதுனால உள்ளுணர்வு சக்திங்கிறது இருக்கும். உங்களுக்கு இயற்கையாகவே இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இதை செய்தால் நல்லது, இதை செய்தால் கெட்டது என்கின்ற உள்ளுணர்வு தன்மை வந்து இந்த மாதம் அதிகமாகவே இருக்கும். அப்போ அவ்வளவு சீக்கிரம் நீங்கள் ஏமாற மாட்டீர்கள் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ புதன் ரெண்டாம் இடத்துக்கு வருதுனால பேச்சு தன்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த இடத்தில் எதை பேசணும், ஏன்னா புதனுங்கிறது புத்திசாலி அல்லவா? அந்த புத்திசாலித்தனமிக்க புதன் பகவான் இப்ப சுபத்துவமாக குருவினுடைய பார்வை பெற்று உங்க ராசிதிபதி பார்வை பெற்று இருக்கிறதுனால கச்சிதமாக எதை எங்கே எந்த இடத்துல எதை பேசணும், எதை செய்தால் நமக்கு லாபம், எதை செய்தால் நமக்கு அனுகூலம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரி, வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னா நான்காம் இடத்தை பார்க்கணும். ஸோ நான்காம் அதிபதி 12ல போய் மறைஞ்சிட்டாரே, அப்போ கெடுதல் செய்ய செவ்வாய் நீச்சமாக இருக்காரே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த செவ்வாய் வந்து இந்த தை மாதம் 8ஆம் தேதி அன்று 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு செல்கின்ற காரணத்தாலும் அந்த வீட்டுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதத்தம் பிற்பகுதியில் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ எதிர்பாராத விதமாக வீடு வாங்கக்கூடிய யோகம் அல்லது வீடு வாங்கிடலாங்கிற எண்ண ஓட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, வீட்டை ஆல்டர் பண்ணுவது, வீடு சம்பந்தப்பட்ட அத்தனை எண்ண ஓட்டங்களும் உங்களுக்கு நல்ல விதமாக மாறும்.
புதிய வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற நிறைய ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது, செலவு வைத்து கொண்டிருக்கிறது. ஏன் வாகனத்தை மாற்றக்கூடாது? வாகனத்தை மாற்றக்கூடிய திடீரென்று தான் அதை முடிவெடுப்பீங்க. ஸோ அந்த அமைப்பும் இந்த மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கத்தான் இருக்கிறது. சரி, குழந்தைகளின் நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி எங்கே இருக்கார்? 10ஆம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார். அஞ்சாம் இடத்தில் தனாதிபதி லாபாதிபதி புதன் உட்கார்ந்துருக்கார். இப்போ குழந்தைகள் நன்றாகத்தான் இருக்க போகிறது. குழந்தைகளுக்கு எந்த ஒரு பெரிய உபத்திரமும் ஏற்படுத்த போவதில்லை. நன்றாக படிக்கப் போகிறார், நன்றாக என்ஜாய் பண்ண போகிறார், மகிழ்ச்சியாக இருக்க போகிறார். பெற்றோர்களுக்கும் ஒரு பெரிய அளவுக்கு தொல்லைகள் இல்லை. அப்படியே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய மனத்தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. ஏற்கனவே சிம்மராசி என்பவர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சூரியனை போல இருக்க, நான் சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிற தன்மை இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வளைவு நெளிவு சுழிவாக நடந்து கொள்வார்கள். இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய அமைப்பிற்கு வேலையில் இருக்கின்றவர்கள் அல்லது படித்து முடித்தவுடன் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இப்போ படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, பிளேஸ்மெண்ட் நன்றாக இருக்க போது, டார்கெட் வச்சு வேலை செய்யக்கூடிய அமைப்பு சக்சஸ் ஆக முடியும். அரசு சார்ந்த விஷயத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சிம்மராசி என்பவர்கள் அரசு அதிகாரத்துடன் இருக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். யாருக்கும் நான் கட்டுப்பட்டவனாக இருக்க மாட்டேன், பட் அதிகாரத்துடன் இருக்கணும் அப்படிங்கிற தன்மை இருக்கிறதுனால 6ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனாலையும் சூரியன் சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தாலும் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். இந்த சிம்மராசி என்பவர்கள் நிறைய பேர் அரசாங்க வேலையில் இருப்பாங்க, ஆனால் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தன்மை, அதிகாரம் அதிகார தோரணையில் இருக்கக்கூடிய ஆளுமை செய்யக்கூடிய தன்மை கொண்ட இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அரசு காரியங்களில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த தை மாதம். நல்ல நியூஸ் கிடைக்கும், குட் நியூஸ் கிடைக்கும். வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில் நீங்கள் நினைத்த காரியங்களுக்கு சக்சஸ் பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று மூலத்திரிகோணம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால, அங்கு கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் இணைந்திருக்கின்ற காரணத்தால, அந்த ஏழாம் இடம் புனிதமடைய போகின்ற என்ற காரணத்தாலும், அந்த சுக்கிரன் உங்க ராசியை பார்க்கறதுனால, அதாவது கலத்திர காரகன் கலத்திர ஸ்தானத்தின் அதிபதியான அந்த சனி சுக்கிரன் இரண்டு பேரும் உங்க ராசியை பார்க்கறதுனால திருமணம் செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். நீங்கள் முயற்சி எடுத்தால் திருமணம் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. திருமணத்துக்கான அத்தனை அம்சங்களும் இருக்கு. ஏழாம் இடம் நன்றாக இருக்கிறது. குருவின் பார்வை குடும்பஸ்தானத்தின் மீது விழுகிறது. நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்கும்போது திருமணத்துக்கு எந்த தடையும் ஏற்படுத்த போவது இல்லை.
வெளிநாட்டு வாழ்க்கை அமையுமா? நிச்சயமாக அமையும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ராகு 8ல் தான் உட்கார்ந்துருக்கார், வெளிநாட்டுக்காரகன் 8ல் இருக்கார். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய, ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய தொழில்கள், வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவது, அதாவது இஷ்டப்பட்ட இடத்துக்கு டிராவல் பண்ணிட்டு போயிட்டு வருவது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதைப் போல நீங்கள் மனதில் நினைத்து இருக்கக்கூடிய சில காரியங்கள் கச்சிதமாக முடித்துவிட்டு தன்னம்பிக்கையோடும் ஒரு நல்ல செய்தியோடும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் தை மாதம் 22ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி சூரிய பகவானுடைய பிறந்த நாள், அதாவது உங்க ராசிநாதன் லக்னநாதனுடைய பிறந்த நாள் வருகிறது. அது செவ்வாய்க்கிழமை வருகிறது. அன்றைய நாள் நிச்சயமாக சூரிய பகவானை வணங்கியே ஆக வேண்டும். சூரிய பகவான் நவகிரகங்கள், உங்களுடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை சென்று வழிபடுவதும், அல்லது சூரியனார் கோயில் கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய அந்த நவ ஸ்தலத்தின், அதாவது சூரியன் ஸ்தலத்தினுடைய கோயில் என்று சொல்லக்கூடிய சூரியனார் கோயிலை சென்று வழிபடும் போது நிச்சயமாக நீங்கள் மனதில் நினைத்த அத்தனை காரியங்களும் உங்கள் எண்ணம், தன்னம்பிக்கை, அரசு காரியங்களில் வெற்றி, தந்தையால் லாபம், தந்தையின் மூலமாக அனுகூலங்கள், அடுத்த பதவி உயர்வு, ப்ரமோஷன், இந்த மாதிரியான அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் துல்லிய பலன் வேணும். 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளாக இருந்தாலும் சரி, அல்லது total prediction, total life prediction தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.